Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்தும் இன்றைய தினம் எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடுங்கள் நண்பர்களே. மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக இன்ஸ்டன்டாக மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி ஒன்றாம் தேதிங்க. இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு. மேலும் மிக முக்கியமாக இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி தினம் நண்பர்களே. அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த விநாயகர் சதுர்த்தி தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே கேது மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் சுக்கிர பகவான் ராசி அதிபதியானவர் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. பதினோராம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். அவரை குரு பார்த்து கொண்டுள்ளார். ஸோ ராசியையும் சந்திரனையும் வேறு குரு பார்க்கிறது. ஸோ இந்த மாதிரி அற்புதமான கிரக அமைப்புகள் தவிர சந்திரனும் குருவும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள கஜகேசரி யோகம் எனப்படக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை ஏற்படுது நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகும்னு சுருக்கமா சொல்லலாங்க. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை விடாப்பிடியாக நீங்கள் முழுமையாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு திருப்தியான நாளாக இன்னைக்கு அமைய பெறுவீங்க. எனவே ஒரு டைரி எழுதுங்க. என்னென்ன காரியங்கள் வந்து நீங்க செய்ய வேண்டிய ஆசைகள் இருக்கோ எல்லா காரியங்களையும் நீங்க வந்து அந்த டைரியில எழுதி வைங்க. ஏற்கனவே முயற்சி பண்ணி டயர்டாகி தோல்வி அடைந்த காரியங்களை கூட அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நீங்க ஒவ்வொன்றா ட்ரை பண்ணிட்டே வாங்க. எழுதுனதுக்கு அப்புறமா உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களது காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே அகலக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. விநாயகர் வழிபாடு இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்திங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு விநாயகர் வழிபாடு மூலமாக அதிகமான நன்மைகளை பெற முடியுங்க. இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். அதிகமான வெற்றிகளை இன்னும் சிறப்பாக நீங்கள் பெற முடியும் என்பதிலே காரிய தடைகள் அகலக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு இருக்குங்க. உங்களுடைய யோசனைகள், உங்களுடைய சிந்தனைகள் இருக்கக்கூடிய அந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா காரியங்களும் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணிட்டே இருக்கலாங்க. புதிய முயற்சிகள் நிறைய செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக நீங்க மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா வெற்றிகரமான நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உடல் அமைப்பு பற்றிய சின்ன சின்ன குறைபாடுகளை பற்றி அதிகமாக யோசிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது காரியங்களில் கண்ணா இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை ஏற்படுது நண்பர்களே, அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான நன்மைகள் உங்களுக்கு நிறையவே இருக்கிறது.
அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பொறுமை தேவைங்க. நிர்வாகத்துறையில சம்பந்தப்பட்டவங்க இன்னைக்கு அதிகமான பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரும் நண்பர்களே. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் டீம் ஒர்க்கை பண்றதை விரும்ப மாட்டீங்க. தனித்து தான் செயல்படணும் அப்படின்றதுல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க நண்பர்களே. அந்த மாதிரி சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இன்றைய தினம் சின்ன சின்ன விஷயங்களை திருப்தி இல்லாத சூழல் ஏற்பட்டாலும் நீங்கள் அதை கண்டு த தயக்கம் கொள்ள தேவையில்லைங்க. மீண்டும் நீங்கள் முயற்சித்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. வெளியூர் தொடர்பான பயணங்களுக்கான சிந்தனைகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்குங்க. காரியங்களை தடைப்பட்டக்கூடிய அந்த தாமதங்கள், இழுபறியான காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு கண்டிப்பாக முடிக்க முடியும். இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் இழுபறியான சூழல் எல்லாமே மறையக்கூடிய நல்ல ஒரு நாள். நீங்கள் டயர்டாகாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னைக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய யோகமான ஒரு நாளுங்கிறதுனால உங்களால எல்லா காரியங்களும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றல் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல செய்திகள் எல்லாமே வந்து சேரக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது நண்பர்களே. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த அன்பை வென்ற காதலருடன் அற்புதமான காதல் உணர்வை நீங்கள் பெற முடியும். ரொமான்ஸ் உணர்வுகள் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும் என்றாலும் இன்றைய தினம் அது அதிக நேரம் நீடிக்காத நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அதிக நேரத்தை செலவிட முடியாத சூழ்நிலை ஏற்படுறதுனால காதல் வாழ்க்கையில் அது சின்ன சின்ன வருத்தங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்க சில பிளான்கள் வந்து சேஞ்ச் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் காதல் வாழ்க்கை உங்களுக்கு இனிமையாக அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக, ரிசல்ட் உங்களுக்கு திருப்திகரமாக அமையக்கூடிய நல்ல செயல்பாடுகள் மிகுந்த நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை தீர்க்க முயற்சிக்கும் போது இன்றைய தினம் கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் மனசுல ஏற்பட்டாலும் அதை நினைத்து நீங்கள் கவலைப்பட்டு நேரத்தை வீணாக்காதீங்க. உங்களது காரியங்களை ஒவ்வொன்றா ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க நண்பர்களே. மிக மிக சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கும் மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. உங்க வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தை பத்தி நீங்க கொஞ்சம் கவலைப்பட்டாலும் அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக உங்க வேலைகளை செய்து முடிப்பீங்க. அலுவலக பணியாளர்களாக நீங்க இருந்தாலும் சரிங்க, அல்லது ஓனா பிசினஸ் பண்றவங்க அல்லது பார்ட்னர்ஷிப் வச்சுட்டு பிசினஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரிங்க, இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக மிக மிக சிறப்பாக உங்க வேலைகள் எல்லாமே செய்து முடிக்கிறதுனால உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கோ இல்லையோ அதை விட சிறப்பாக நல்ல புகழ் கிடைக்குங்க, பாராட்டு கிடைக்கும். மற்றவங்க பாராட்டுறாங்க ஒரு விஷயத்துக்காக அப்படின்னா கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய சக்ஸஸ் தான் பார்த்து உங்களை பாராட்டுறாங்க. ஸோ மிகச்சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல பாராட்டுதல்கள் கிடைக்கும். அதனால ஆஃபீஸ்லேயும் நீங்கள் கெத்து காட்ட முடியும். இன்றைய தினம் பிஸ்னஸ் வாழ்க்கையிலும் நீங்கள் சிறப்பான நல்ல ஒரு மதிப்பு மரியாதையை பெருக்கிக் கொள்ள முடியும். சாதகமான நல்ல ஒரு கௌரவமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாமே இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனமுடைந்து போக வேண்டாம். சில விஷயங்களை திருப்தி இல்லை அப்படின்னா மீண்டும் மீண்டும் அதை ட்ரை பண்ணிட்டே இருங்க. அற்புதமான ஒரு நாளுங்க. நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணக்கூடிய ஒரு நாள். அதன் மூலமாக சந்தோஷமாக திருப்திகரமாக நல்ல ரிசல்ட்களை பெறுவதற்கு நீங்க சிறப்பாக பிளான் பண்ணி ஒர்க் பண்றது இன்னும் சிறப்பான நல்ல வெற்றிகளை தரும். எனவே ஒர்க் பண்ற போது நீங்க ஒரு தகுந்த பிளான் ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் சிறப்பாக ஒர்க் பண்றதுல கொஞ்சம் கவனம் செலுத்திங்கன்னா போதும். கவனத்தை சிதற விடாம நீங்க ஒர்க்ல கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கன்னா இந்த தினம் தன்னம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான வெற்றிகள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு வெற்றிகள் கிடைக்கும் போது பாத்தீங்கன்னா அதனுடைய வெற்றிக்கு காரணமாக தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. எப்படி பாத்தீங்கன்னா ஒரு பவுலர் வந்து பவுலிங் போடும்போது ஒரு விக்கெட் எடுத்துட்டா அடுத்த பால் வந்து செம மூவ்மெண்ட் ஆகும் இல்லையா, அந்த மாதிரியே உங்களுக்கு வந்து உங்களுடைய வெற்றிகள் தான் தன்னம்பிக்கை அதிகரித்து தரும். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. சின்ன சின்ன வெற்றிகள் கூட உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இந்த தினம் செலவுகளும் கொஞ்சம் இருக்கிறதுனால செலவுகளை கட்டுப்பாட்டில் வைக்கிறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. எந்தெந்த செலவுகள் அவசியம், எது தேவையில்லாத செலவுன்னு வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம்.
உங்கள் ஆஃபீஸ் ஒர்க்லேயும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் சரி, கொஞ்சம் அப்செட் ஆனால் கூட நீங்கள் கண்டிப்பாக அதுலேருந்து ரெக்கவர் ஆகிட்டு நீங்கள் வேலைகளை கொஞ்சம் கவனம் செலுத்துறது அவசியம். அதை மட்டும் செஞ்சுட்டீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் தாங்க கிங்கு. இன்றைய தினம் சூப்பராக இருக்கும், நல்ல புகழ் கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நிதி நிலைமை கட்டாயமாக உயரும் நண்பர்களே. ஆனால் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் உங்கள் நிதி நிலைமையை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே கண்டிப்பாக முடியும். நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. சின்ன சின்ன தோல்விகளுக்காக மனமுடைந்து போக வேண்டாம். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கையில உங்க பிளான் படி சில விஷயங்கள் நடக்காமல் போனாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே. உங்களுக்கு கண்டிப்பாக மற்ற விஷயங்கள்ல நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை இருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், வெற்றிகரமான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் கலரை யூஸ் பண்ணலாங்க. வெள்ளை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது நண்பர்களே, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர் இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய உங்க மனக்குழப்பங்கள் நீங்குங்க. மனத்தெளிவு வேற லெவலில் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு நீங்க கெத்து காட்ட முடியும். செல்வாக்கான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் குழப்பங்கள் மறையக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் கெத்தான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பொறுமை தேவைங்க. அலுவலக பணியில பொறுமையாக நீங்க செயல்படுங்க. குறிப்பாக அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது நிர்வாகத்துறையில் இருக்கிறவங்க அதிக பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு பணிகளை செவ்வனே செய்வதற்கு உதவியாக அமையும் நண்பர்களை, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொறுமை தேவை. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நீங்கள் தனியாக தான் செயல்படணும்னு ஆர்வப்படுவீங்க. டீம் ஒர்க்கை இன்னைக்கு விரும்ப மாட்டீங்க. பொறுமையா செய்யுங்க. இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெளியூர் பயண சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் அந்த மாதிரி சிந்தனைகள்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால அது குறித்த முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம். சில விஷயங்களை திருப்தி இல்லாத சூழல் ஏற்பட்டாலும் நீங்கள் கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியும். மீண்டும் முயற்சியுங்கள். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் அல்லது உடல் அமைப்பு குறித்த எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருந்ததுன்னா அதை நினைத்து நேரத்தை வீணாக்க வேண்டாம் நண்பர்களே. உங்களுடைய காரியங்கள் இப்பொழுது ஈஸியாக முடியும். இழுபறிகள் எல்லாம் மறையும். எனவே நிறைய காரியங்களை நீங்கள் முயற்சித்து பாருங்கள். தாமதங்கள் விலகும். இன்றைய தினம் கண்டிப்பாக மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சில விஷயங்களை திருப்தி இல்லைன்னா நீங்க நேரத்தை வீணாக்க வேண்டாம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காரியங்களில் கவனத்தை செலுத்துங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.